வணக்கம் மாணவர்களே, வாங்க பாடப்பகுதிக்கு போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பாடல் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கலைகள்னு சொல்லிட்டு மண்ணு, மூங்கில், பிரம்பு இதால செய்யக்கூடிய பொருள்கள் அத்தனையுமே நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நாட்டுப்புற இசை கருவிகளை பத்தி பார்க்க போறோம். நாட்டுப்புற இசை கருவிகளை பத்தி பார்க்க போறோம். இது ஒரு துணைப்பாடம், தமிழர் இசை கருவிகள். இதுதான் தலைப்பு, தமிழர் இசை கருவிகள். இயல் 5 விரிவானம் துணைப்பாடத்துல இருந்து பார்க்க போறோம். இப்ப நம்ம தமிழர் இசை கருவிகள். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது நாட்டுப்புற கைவினை கலைகள், கையால செய்யக்கூடிய பொருள்களை பத்தி பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது இசை கருவிகளை பத்தி நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இசை இசை அப்படின்னா என்ன? ஓகே, இப்ப நம்ம ஒரு மீனிங்ஸ் தெரிஞ்சுக்கணும், அதாவது ஒரு வார்த்தைக்கு பொருள் தெரிஞ்சுக்கணும்னா எப்படி நம்ம அகராதிய பாக்குறோம், அதாவது டிக்ஷனரின்னு சொல்றீங்களே இங்கிலீஷ்ல, அந்த மாதிரி என்ன செய்யறோம், அகராதிய திருப்பி பாக்குறோம். அதே மாதிரி கலை களஞ்சியம் சொல்லுவோம். அந்த அகராதி என்னன்னு பாத்தீங்கன்னா கலை களஞ்சியம். ஒரு தமிழ்லயோ இல்ல மற்ற மொழிகள்லயோ மற்ற சொற்கள்லயோ என்ன செய்யுது, ஒரு பொருள் தெரியல அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், கலை களஞ்சியத்தை, அதாவது அகராதின்னு சொல்லுவோம், கலை களஞ்சியத்தை எடுத்து பாக்குறோம். அது மட்டும் இல்ல, கலை களஞ்சியம் அதுக்காக தான் உருவாக்கவும் படுது, நம்மளோட சந்தேகங்களை தீர்க்கிறது. இது வந்து வார்த்தைகளுக்காக மட்டும் கிடையாது, இசைகளுக்கும் இருக்கு. இசைக்கும் கலை களஞ்சியம், அந்த கலை களஞ்சியத்துல இருந்து ஒரு சில இசை கருவிகளுக்கான மீனிங்ஸ் பார்க்க போறோம். அதாவது நம்ம முன்னாடி நான் ஸ்டார்டிங் சொல்லிட்டேன், அகராதி அதாவது கலை களஞ்சியம் சொல்லுவோம். நமக்கு அந்த ஒரு தமிழ்ல ஒரு ஃபுல்லன்னு ஒரு எல்லா வார்த்தைகளுக்கும் எனக்கு பொருள் தெரியணும், மீனிங்ஸ் தெரியணும் அப்படின்னா அகராதியை பார்க்குறோம். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா கலை களஞ்சியம் சொல்லுவாங்க தமிழ். அந்த கலை களஞ்சியம் இசைகளுக்கும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த இசையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இசை இசை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு ஒன்றி போன ஒண்ணு. நம்மளுடைய எண்ணங்களை எப்படி சொல்றதுக்காக மொழிகளை பயன்படுத்துறோம். ஆதி காலத்துல மனிதன் வந்து தன்னோட எண்ணங்களை சைகைகள் மூலமா பயன்படுத்தினான். அப்படி இப்படி கையை காலையும் ஆட்டி ஆட்டி சைகைகள் மூலமா பயன்படுத்தினான். அதே அந்த சைகைகள் வந்து ஒலிகளா வரும்போது நம்ம ஏற்கனவே படிச்சோம் ஒலி முறைகள்னு சொல்லிட்டு நம்ம சவுண்டு விடுவோம், ஓ ஓ ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஆதிவாசிகள்லாம் சவுண்டு விடுவோம். அந்த ஒலி அது கூட என்ன, அது ஒரு விதமான இசை. இசைங்கிறது தன்னோட எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. அந்த இசைகளை பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய மெய்ப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு 8 இருக்கு. 8 மெய்ப்பாடுகள்: நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை.
இந்த 8 விதமான மெய்ப்பாடுகள் தான் நம்மளுடைய ரியாக்ஷன், ஃபேஸ் ரியாக்ஷன். அதே மாதிரி இசைகளுக்கு 9 வகையான சுவை இருக்கு. நகை, அழுகை, வீரம் சொல்லிட்டு 9 வகையான சுவைகள் இருக்கு. சுவைனா டேஸ்ட் கிடையாது, இசை சுவைகள். சரிங்களா? நகை, அழுகை, இன்னொன்னு என்னது வீரம், மற்றதெல்லாம் இருக்கு. இதே மாதிரிதான் அதுலயும் கொஞ்சம் சாந்தம்லாம் இருக்கும். அப்படிங்கும்போது 9 வகையான இசைகள் இருக்கு. அந்த இசைக்கலைகளை தான் நம்ம சொல்றோம். நம்மளே பொறுத்த வரைக்கும் இசை அப்படின்னா ஒன்னே ஒண்ணு. இசைங்கிறது எதுல இருந்து வருது? வார்த்தையில இருந்து வருதா? மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், கருவிகள்ல இருந்து வருதா? இசைங்கிறது நம்ம பாடக்கூடிய அந்த வார்த்தைகள், நம்ம பாடுறோம் பாத்தீங்களா, அந்த மூலமா இருக்கா? இல்ல இசை கருவிகள் மூலமா, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சொல்றோம்ல, அதன் மூலமா இருக்கா? இரண்டு மூலமாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம எல்லாமே என்ன, அது இசைதான். நீங்க இங்க உட்கார்ந்து இப்ப சிஸ்டம் முன்னாடி பாத்துட்டு இருக்கீங்க, ஃபேன் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஒரு ஒலி கூட என்னது, இசைதான். சில வீட்டுல ஃபேன் வந்து கடகடன்னு ஓடும், அது கூட இசையா பார்த்தா இசை, இரைச்சலா பார்த்தா இரைச்சல். நீங்க பட்டனை வந்து டங்கு டங்குன்னு தட்டுறீங்க, அந்த பட்டன் சவுண்டு கூட என்னது, ஒரு இசைதான். கிளாப் பண்றது, சொடுக்கு போடுறது, இது எல்லாமே என்னது, ஒரு விதமான இசைதான். இசைங்கிறது எல்லா உயிர்களிடமும் இருக்கக்கூடிய ஒண்ணு, பாரபட்சமே இல்லாம எல்லா உயிர்கள்ல இருந்தும் உள்ளில இருந்து பிறக்கக்கூடிய ஒன்றுதான். இதுல இசை கருவிகள் சொல்றாங்க. குரல் வழி இசை, குரல் வழி இசை, குரல்கள் மூலமா பிறக்கக்கூடிய இசை தான் என்ன சொல்றாங்க, குரல் வழி இசை. கருவி வழி இசை, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட். சரிங்களா? கருவிகள் மூலமா நம்ம வீணை, மேளம், நாயனம், இதன் மூலமா வருது பாத்தீங்களா இசை, அதுதான். இப்போ உங்க புத்தகத்துல வந்து ஒரு சில இசை கருவிகளை பத்தி மட்டும்தான் பார்க்க போறோம். எல்லா இசை கருவிகளை மட்டும் எல்லாத்தையும் என்ன செய்யல பார்க்கலாம், ஒரு சிலர் தான் பார்க்க போறோம். இப்ப குரல் வழி இசை, கருவி வழி இசை. அடுத்து பாருங்க, இசை கருவி. இசை கருவி, இசை கருவிகள் இசையின் இனிமைக்கு துணை புரிபவை இசைக்கருவிகள். நம்ம பாடக்கூடிய இசைக்கு துணையா இன்னும் கொஞ்சம் அழகு கூட்டக்கூடியது எது? இந்த இசை கருவிகள். இந்த இசை கருவிகளை நம்ம எங்கெங்கெல்லாம் பார்த்திருப்போம்? திருமண வீட்டுல நாயனம் மோளம் தட்டுறாங்க, அதை சொல்லுவோம். திருவிழா காலங்கள்ல இந்த கருவிகள் எல்லாரும் பார்த்திருப்போம். இறப்பு சடங்கு அவங்க வீட்லயும் பார்த்திருப்போம். இல்ல சடங்குகள் வீட்டுல கூட நம்ம பார்த்திருப்போம். அப்ப எல்லா இடங்கள்லயும் இந்த இசை கருவியானது பயன்படுது. இசை கருவிகள் நம்ம பாடலுக்கு ஏத்த மாதிரி இசை அதுக்கு மட்டும் பயன்படல, நாடக கலைகளுக்கும் என்ன செய்யுது? பயன்படுது. அப்ப இரண்டுக்குமே என்ன செய்யுது? இசை கருவியானது பயன்படக்கூடியதா இருக்கு. அதாவது நம்ம குரல் வழியா பாடக்கூடிய இந்த இசைக்கு மட்டும் நம்ம பாடுவோம், இன்ஸ்ட்ருமெண்ட். நம்ம சினிமாலாம் பார்ப்போம், பாடுவாங்க, இன்னொருத்தர் மியூசிக் வாசிப்பாங்க, இசை வந்து இயக்குவாங்க. அதுக்கு மட்டும் இசைக்கருவிகள் பயன்படலையாம். நாடக கலைகளுக்கு என்ன செய்யறாங்க? இசைக்கருவிகளை பயன்படுத்துறாங்க. நம்ம போன வகுப்புல, சாரி உங்களுக்கு கிடையாது, வேற கிளாஸ்க்கு, நீங்க அடுத்த கிளாஸ் வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இசை கருவிகளை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கும். ஆடல்கள், அந்த ஒவ்வொரு ஆடலுக்கு ஏற்ற கருவிகள் என்னன்னு அடுத்த வகுப்புல நீங்க பாப்பீங்க. சரிங்களா? இப்ப இசை கருவிங்கிறது குரல் வழியா மட்டும் கிடையாது, நாடக கலைகளுக்கும் என்ன செய்யறாங்க? பயன்படுத்துறாங்க. இது அந்த காலத்துல பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கறது ஆதாரம் பாத்தீங்கன்னா, இந்த பாடல் படிச்சு பொருள் சொல்றேன் பாருங்க. நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள். நல்லி யாழ், யாழ் அப்படிங்கிறது ஒரு இசை கருவி. யாழ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இசை கருவி. மறுப்பின் மெல்ல வாங்கி, அதாவது அந்த இசையை என்ன செய்வாங்கன்னா மெல்ல காது கொடுத்து கேட்டு மெல்ல வாங்கி, பாணன், பாணன்கிறவர் வந்து ஒரு இசை கலைஞர். அந்த இசை கலைஞன் அதை எடுத்து பாடினி அணிவாள். பாடினிங்கிறது அவங்க கூட இன்னொருத்தவங்க பாடக்கூடியவங்க, அதோட சேர்த்து சதமும் அந்த இசையோட சேர்த்து என்ன செய்வாங்களாம்? பாடுவாங்களாம். இப்ப சங்க காலத்துல பாணன் ஒருத்தர் வந்து இசைய வந்து பாடியிருக்காங்க அப்படிங்கிறது புறநானூறு பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. இல்ல யாழ் அப்படிங்கிறது இசை கருவி. அந்த இசை கருவிய காது கொடுத்து கேட்டு பாணன் பாடினி ரெண்டு பேருமே வந்து பாடக்கூடியவங்க, பாடல் கவிதைகள் பாடல் கூடியவங்க. அவங்க ரெண்டு பேரும் பாணன் வந்து அதை காதுல வாங்குறாரு, அந்த பாடினி, அவங்க பாடினின்னா பெண், பாடான் பானான் அப்படின்னா ஆணை குறிக்கிறது, பாடினி அப்படின்னா பெண்ணை குறிக்கக்கூடியது. சரிங்களா? இப்ப பானான்னு ஒருத்தன் வந்து என்ன செஞ்சிருக்காங்க? பாடல் பாடியிருக்காங்க. அது எப்படி? யாழோட இசைக்கருவியை காதுல வாங்கி பாடியிருக்காங்க. அப்ப இசைக்கு என்ன செஞ்சிருக்காங்க? முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பாருங்க, நம்மளை பொறுத்த வரைக்கும் இசை கருவி அப்படின்னா மாட்டுத்தோலால செய்யறது. அப்புறம் ஒன்னு நான் சொல்லிட்டேன், மாட்டுத்தோல். நாயன முத்ரா, நாதஸ்வரம் சொல்லுவோம் பாத்தீங்களா? அதெல்லாம் நம்ம உப்புன்னு ஊதுவாங்க. நம்ம பிபி எல்லாம் வீட்டுல ஊதுவோம் பாத்திருக்கீங்களா? உப்புன்னு காத்து விடுவோம். அப்ப அது காற்று கருவி. வீணை பார்த்திருப்பீங்க, அதுக்கு இடையில என்ன இருக்கும் மீக்கிறதுக்கு?
நரம்பு இருக்கும். அது அப்ப என்னது? நரம்பு கருவி. அப்ப அது என்னது? நரம்பு கருவி. அப்ப இரும்பால தட்டுவாங்க பாரு, டங்கு டங்குன்னு இந்த இறப்பு வீட்டுல எல்லாம் தட்டுவாங்க. அதற்கு பெயர் என்ன? கஞ்சக்கருவி. நம்ம வந்து தோல் கருவி அதிகமா பார்த்திருப்போம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஊதுற மாதிரி. என்னென்ன ஊதுற கருவிகள் வாங்க பார்க்கலாம். இசை கருவிகள் மொத்தம் 4 வகைப்படும். இசை கருவிகள் மொத்தம் எத்தனை வகைப்படுமா? 4 வகையான இசைக்கருவி. இந்த 4 வகைக்குள்ளே எல்லாமே வந்துடும். 4 வகைக்குள்ளேயே எல்லாமே வந்துடும். இது அந்த கால இசைக்கருவிக்கான வகைகள் இருக்கு. நீங்க உடனே இந்த கால இசைக்கருவியை தூக்கி வச்சுட்டு மிஸ் மிஸ் அப்படின்னு கேட்டுறாதீங்க. இது அந்த காலத்துக்கான இசைக்கருவிகள் 4 வகைப்படும் குறிக்கப்பட்டிருக்கு. தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி. தோல் கருவி மாட்டு தோலால இல்ல மிருகங்களோட தோலால செய்யப்பட்ட கருவி. அப்ப மிருகங்கள் தோலால செய்யப்பட்ட அந்த கருவி என்னன்னா மத்தளம், உருமி, உடுக்கையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் தோலால செஞ்சதுதான். இதுமாதிரி நிறைய தோலால செய்யப்பட்ட கருவிகள் இருக்கும். நீங்க கோயில்ல பார்க்கலாம், டங்கு டங்குன்னு அடிப்பாங்க. நரம்பு கருவி, வீணை, வீணை மாதிரி மீட்டக்கூடிய எல்லாமே என்னது? நரம்பு கருவி. உங்க கிட்டார்லாம் சொல்வீங்களா, அதெல்லாம் என்னது? நரம்புல வச்சுதான் என்ன செய்யறோம், நம்ம தேய்க்கிறோம். அதனால அது எல்லாமே என்னது? நரம்பு கருவி. காற்று கருவி, உப்புன்னு ஊதுறது, நாதஸ்வரம் ஊதுவோம். அப்புறம் புல்லாங்குழல், சங்கு, இதெல்லாம் என்ன செய்வோம்? ஊதுவோம். இந்த கொம்பு மாதிரிலாம் அந்த காலத்துல இப்படி வளைஞ்சிருக்கும் ஊதுறதுக்கு, பார்த்துருக்கீங்களா? அரசவையிலலாம் வந்து நல்லா ஊதுறதுக்கு பெருசா இருக்கும், வலை கொம்பு மாதிரி. அந்த இதெல்லாம் வந்து காற்றுக்கருவி. கஞ்சக்கருவி, கஞ்சக்கருவினா அந்த கோயில்ல வந்து சிங் சாங் சிங் சாங் தட்டிக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சக்கருவி, இரும்பு இரும்பும் அடிச்சுக்கிறது. சரிங்களா? தோல் கருவி, தோல் கருவி பாருங்க, இது எல்லாமே என்னது? தோல் கருவியோட வகைகளை சேர்ந்தது. இது எல்லாமே என்னது? தோல் கருவிகளோட வகைகளை சேர்ந்தது. இது நரம்பு கருவி. இது என்னது? நரம்பு கருவி. நரம்பு கருவினா எது எதுன்னு சொல்லியிருந்தேன்?